அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கில் சிபிஐ தன்னுடைய விசாரணையை ஆரம்பித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சிபிஐயுடைய இந்த விசாரணை ஆரம்பித்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்கள், திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்திய போது அவரை மரத்தில் கட்டி தொங்க விட்டு கடுமையாக காவல்துறையினர் அவர் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியிருக்கிறது. ஒரு புளிய மரத்தில் அஜித்குமாரை கெட்டி தொங்க போட்டு காட்டுமிராண்டித்தனமாக அடித்திருக்கிறது இந்த காவல்துறை. புளிய மரத்தில் கட்டி தொங்க விட்டு அடித்து படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு அஜித்குமார் செய்த தவறு என்ன என்பதற்கான பதிலை இப்போது வரை காவல்துறையாலும் தர முடியவில்லை. காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களாலும் தர முடியவில்லை. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. என்ன அப்படின்னா, அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்துவதற்காக காவல்துறையினர் அவரை வாகனத்தில் ஏற்றி அழைத்து சென்றார்கள் இல்லையா, அந்த வாகனத்தினுடைய பதிவெண் போலியான பதிவெண் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. போலியான நம்பர் பிளேட்டை பயன்படுத்தி வாகனத்தை ஓட்டியிருக்கிறார்கள். அந்த வாகனத்தில் தான் அஜித்குமாரை அழைத்து சென்றிருக்கிறார்கள். எதற்காக இந்த திருட்டுத்தனத்தை காவல்துறை செய்ய வேண்டும்? காவல்துறை இப்படி ஒரு திருட்டுத்தனத்தை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? போலி நம்பர் பிளேட் யார் பயன்படுத்துவார்கள்? திருடர்கள் பயன்படுத்துவார்கள், கடத்தல்காரர்கள் பயன்படுத்துவார்கள். எதற்காக? அந்த வாகன பதிவெண் மூலமாக தாங்கள் செய்யக்கூடிய அந்த தவறை கண்டுபிடித்து விடக்கூடாது காவல்துறை, காவல்துறையிடம் நாம் சிக்கிவிடக்கூடாது, எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் நாம் தவறை செய்ய வேண்டும். அப்போ வாகன பதிவெண் கிடைத்ததென்றால் எளிதாக நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள். அதனால் போலி நம்பர் பிளேட்டை நம்ம பயன்படுத்துவோம் என்று திருடர்கள், கடத்தல்காரர்கள் இது போன்று போலி நம்பர் பிளேட்டுகளை பயன்படுத்துவது வழக்கமான ஒன்றுதான். இன்னும் ஒரு செய்தி என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனிம வள கடத்தல் நடந்து வரக்கூடிய செய்தி எல்லோருக்குமே தெரியும். இந்த கனிம வள கடத்தலில் ஈடுபடக்கூடிய லாரிகள் போலி நம்பர் பிளேட்டில் இயங்குகிறது. ஒரே நம்பர் பிளேட்டை வைத்து பல லாரிகள் இயங்கும். இப்படி மோசடிகளில் எல்லாம் ஈடுபடுவது இந்த கடத்தல் கும்பல்கள், இந்த திருட்டு கும்பல்கள், இவர்கள் தான் இந்த வேலையை செய்வாங்க. இவர்களையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய காவல்துறை எதற்காக போலி நம்பர் பிளேட்டை பயன்படுத்த வேண்டும்? அப்ப திருட்டுத்தனம் செஞ்சிருக்கீங்க இல்லையா, அயோக்கியத்தனமான வேலையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் இல்லையா? அதற்கு மிக முக்கியமான ஒரு சான்று இந்த போலி நம்பர் பிளேட். அப்போ இது யாருடைய உத்தரவின் பேரில் இது நடந்தது? போலி நம்பர் பிளேட்டை பயன்படுத்துவதற்கான அவசியம் என்ன அப்படின்னா, செய்வது சட்டவிரோதமான செயல். சட்டவிரோதமான செயலை காவல்துறையின் வாகனத்தை பயன்படுத்தியோ அரசின் வாகனத்தை பயன்படுத்தியோ இந்த சட்டவிரோதமான செயலை செய்தால் மாட்டி விடுவார்கள். அப்படி செய்ய முடியாது. அதனால் என்ன செய்கிறாங்க? போலியான நம்பர் பிளேட்டை பயன்படுத்தி அஜித்குமாரை கடத்தி இருக்கிறார்கள். அப்போ இந்த நடைமுறை அப்படிங்கிறது வந்து அஜித்குமாருடைய சம்பவத்தில் மட்டும்தான் காவல்துறையினர் இப்படி இது போன்ற வேலைகளை செய்கிறாங்களா என்று கேட்டால், இந்த ஸ்பெஷல் டீம் இது போன்ற வேலைகளில் ஈடுபடுகிற போது இந்த முறையைத்தான் கையாண்டு வருகிறார்கள். தனியார் வாகனங்களில், நம்பர் பிளேட்டே இல்லாத வாகனங்களில், இதே போன்று போலி நம்பர் பிளேட் வைத்த வாகனங்களில் அவர்கள் யாரை விசாரிக்க வேண்டுமோ அவர்களை அந்த வாகனங்களில் தான் எடுத்துச் செல்கிறார்கள். முழுக்க முழுக்க சட்டவிரோதமான செயலில் இப்போதெல்லாம் தொடர்ந்து இந்த ஸ்பெஷல் டீம் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இங்கே வந்து நிற்கிறது. இப்போ அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டு விட்டார், மரணம் அடைந்து விட்டார். மரணம் அடைந்த காரணத்தால் தான் இப்போது வரைக்கும் அஜித்குமாருடைய இந்த விவகாரம் பெரிய அளவிலே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. தினம் தினம் அது குறித்த செய்திகள் எல்லாம் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அஜித்குமார் மரணம் அடைந்த காரணத்தால் அவருடைய சம்பவம் வெளியே வந்தது. இதே போன்று எத்தனை பேர் இந்த காவல்துறையால் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பார்கள்? இது போன்று போலியான நம்பர் பிளேட்டுடைய வாகனங்களை பயன்படுத்தி எத்தனை பேர் மீது இவர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருப்பார்கள்? நிறைய பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அது ஒரு புறம். இன்னொரு புறம் எத்தனை பேர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி அவர்களை வந்து நடக்க முடியாமல், அவர்களுடைய இயல்பான வாழ்க்கையை தொடர முடியாமல் கையை முறிச்சி காலை முறிச்சி உடல் உறுப்புகளை எல்லாம் எத்தனை பேருக்கு இவர்கள் சீரழித்திருப்பார்கள் என்பதை நினைச்சு பார்க்க முடியல. முழுக்க முழுக்க ஒரு கூலிப்படை போன்று செயல்பட்டிருக்கிறது இந்த ஸ்பெஷல் டீம். மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்கள் தானே நீங்கள். இந்த அயோக்கியத்தனத்தை செய்யறதுக்கு அவங்களுக்கு எல்லாம் மக்கள் சம்பளம் தர்றாங்க. அதுக்காக மக்கள் ஓடோடி உழைத்து உழைத்து வியர்வையை ரத்தமாக சிந்தி மக்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்திலிருந்து உங்களுக்கு சம்பளத்தை தூக்கி தர்றாங்க அப்படின்னா, இது போன்ற சட்டவிரோத செயலில் ஈடுபடுவதற்கா? காவல்துறை சட்டத்தை பாதுகாக்கும், சட்டம் ஒழுங்கை சரியாக வைத்திருப்பார்கள், தவறுகளும் குற்றங்களும் நடக்காத ஒரு சமூகத்தை காவல்துறை உருவாக்கும். அதனால் காவல்துறைக்கு நாம் நம்முடைய பணத்தை கொடுப்போம், வரி பணத்திலிருந்து சம்பளத்தை கொடுப்போம் என்று தானே மக்கள் தருகிறார்கள். நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? மக்களுடைய வரி பணத்தில் சம்பளத்தை வாங்கிவிட்டு மக்கள் மீதே கொலைவெறி தாக்குதல் நடத்துகிறீர்கள் என்றால் நீங்களாம் எதற்கு காவல்துறையில் இருக்கிறீர்கள் என்கிற கேள்வி எழுகிறது. இதில் இன்னொரு காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது, நீங்கள் கவனித்திருப்பீர்கள் அதை.
ஏற்கனவே அஜித்குமாருடைய இந்த வழக்கில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பேரம் பேசியதாக செய்திகள் வந்தது இல்லையா, திமுகவினரும் காவல்துறையினரும். அந்த காணொலி வெளியானது. வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இல்லை அப்படியெல்லாம் இல்லைங்க, பேரமெல்லாம் பேசலைங்க, அந்த சம்பவம் எல்லாம் நடக்கவில்லை என்று திமுகவினர் மறுத்திருந்தார்கள். இப்போது அந்த காணொலியும் வெளியாகி திமுகவுக்கு கடும் எதிர்ப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அவர்கள் மீது என்ன நடவடிக்கை? இந்த கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள் மீது என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஏன் இல்லை என்றால் திமுகவுக்கு இதுதான் குலத்தொழில், திமுகவினருக்கு இதுதான் வேலை. காலாகாலமாக எப்போதெல்லாம் இவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் இதைத்தான் செய்வார்கள். இவருடைய ரவுடிசம், அராஜகம், கட்ட பஞ்சாயத்து அதிகரித்த காரணத்தால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் மக்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் இவர்களை தூக்கி வீசினார்கள். ஆனாலும் இவர்கள் திருந்தவில்லை, இவர்கள் திருந்த மாட்டார்கள். அவர்களுக்கு தெரிந்தது அதுதான், அதுதான் அவர்களுடைய தொழில், அதை அவர்கள் செய்யத்தான் செய்வார்கள். இன்னொரு முக்கியமான செய்தி நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆகிறது, ஒரு நான்கு ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது சிபிஐ தன்னுடைய அந்த விசாரணையை ஆரம்பித்து. ஆனால் நீங்கள் பாருங்க, கடந்த ஒரு ஒரு வார காலத்திற்கு மேலாக இந்த வழக்கில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய நிகிதா குறித்து எந்த தகவல்களும் இல்லை. நிகிதா குறித்த செய்திகளே இல்லை. ஏன் நிகிதா குறித்த செய்திகள் இல்லை? நிகிதா இப்போ எங்கே இருக்கிறாங்க? நிகிதா கொடுத்த அந்த புகார் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அதாவது அந்த திருட்டு வழக்கு இருக்கிறது இல்லையா, திருட்டு புகார், நகை காணவில்லை என்று சொல்லி நகை கண்டுபிடிக்கப்பட்டு விட்டதா? அந்த நகை எங்கெங்க? யாருமே அந்த நகை குறித்து பேசவே இல்லையே. அந்த நகையை சுற்றியோ நிகிதாவை சுற்றியோ இந்த வழக்கு அது வந்து நகரவே இல்லையே. அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட சம்பவம், அந்த கொலை நடந்தது எப்படி என்பது பற்றி மட்டும்தான் இந்த நகர்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர, இதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த நிகிதாவினுடைய புகார், நகை, நிகிதா இவர்கள் சார்ந்து எந்த செய்திகளும் இல்லை, எந்த விசாரணைகளும் நடந்ததாக தெரியல. இதே போன்றுதான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் ஞானசேகரன் என்கிற அந்த ஒற்றை நபரை சுற்றி மட்டும்தான் அந்த வழக்கு நகர்ந்தது. ஊடகங்களும் அது குறித்த செய்திகளை மட்டும்தான் வெளியிட்டே வந்தார்கள். கடைசி வரைக்கும் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கு விடை கிடைக்காமலே போனது. இப்போ இங்கே யார் அந்த நிகிதா, நிகிதாவுக்கு ஆதரவாக நின்ற அந்த அதிகாரி யார், எந்த அதிகாரி உத்தரவை பிறப்பித்தார்? டெல்லியிலிருந்து ஒரு அதிகாரி உத்தரவு பிறப்பிக்க சொன்னார் என்ற தகவல்கள் எல்லாம் வந்தது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு அதிகாரி உத்தரவு பிறப்பித்தார் என்கிற செய்திகள் எல்லாம் வந்தது. அதனுடைய தகவல்கள் என்ன? இந்த ரீதியில் விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டதா, இனி நடத்தப்படுமா தெரியல. இந்த வழக்கில் நிகிதா விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும்.
அவ்வளவு கோரிக்கைகளை மக்கள் வைத்தார்கள். இந்த நிகிதா மீது ஏற்கனவே பல மோசடி புகார்கள் எல்லாம் இருந்திருக்கிறது. சரி, அந்த புகாரின் அடிப்படையிலாவது இவரிடம் விசாரணை நடத்தப்பட்டதா அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அப்போ இவ்வளவு முக்கியத்துவம் நிகிதாவுக்கு இந்த அரசு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் இப்படி பாதுகாக்க வேண்டும் நிகிதாவை? அப்போ இந்த நிகிதா என்கிற தனிநபருக்காக மட்டுமல்ல, இதன் பின்னால் ஒரு நெட்வொர்க் இருக்கிறதோ அந்த நெட்வொர்க்கை பாதுகாப்பதற்காகத்தான் திமுக அரசு இவ்வளவு வேலைகளை செய்து வருகிறதோ என்கிற சந்தேகங்கள் எழுகிறது. இப்போ வழக்கை சிபிஐக்கு மாற்றி விட்டார்கள். அப்போ திமுக என்ன சொல்லும்? வழக்கை நாங்கள் சிபிஐக்கு மாற்றி விட்டோம், அதனால் நாங்கள் இதில் ஒன் எதுவும் செய்ய முடியாது என்றுதான் இவர்கள் சொல்வார்கள். இவர்கள் வழக்கை சி சிபிஐக்கு மாற்றியதே இவர்களுடைய பொறுப்பை தட்டி கழிப்பதற்காகத்தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால்தான் சிபிஐக்கு வழக்கை மாற்றினார்கள். இப்போ சிபிஐ என்ன செய்ய போகிறது? விசாரணை நடந்து வருகிறது. சிபிஐ நல்ல முறையில் அந்த கொலை சார்ந்த வழக்கை சிறப்பான முறையில் அவங்க வந்து விசாரித்து வருவதாகத்தான் செய்திகள் எல்லாம் வருகிறது. சிபிஐ அந்த கொலை சம்பவம் குறித்து மட்டுமல்லாமல் அதற்கான மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய நிகிதாவினுடைய அந்த புகார், அந்த நகை, அதிகாரிகளுடைய அந்த உத்தரவு, இதையெல்லாம் கூட சிபிஐ சேர்த்து கவனத்தில் எடுத்து இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே அவர் வந்து காவல்துறையை நிர்வகிப்பதற்கு சரியான ஒரு அமைச்சராக இல்லை. அது தினம் தினம் காவல்துறை குறித்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம் நமக்கு அதை உணர்த்துகிறது. நாம் எப்போதும் சொல்லக்கூடிய செய்தியை தான் இப்போதும் சொல்லி நிறைவு செய்கிறோம். இந்த சிக்கல்கள் எல்லாவற்றுக்கும் தீர்வு தர வேண்டும் என்றால் தீர்வை தர வேண்டிய இடத்தில் இருந்து கொண்டு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்தால் மட்டும்தான் இதற்கான தீர்வுகள் கிடைக்கும். இல்லை என்றால் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கும்.